Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு சன்டே vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நான் என்னென்ன வேலைகள் செஞ்சேன் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கேட்டுட்டு இருந்தால் லாங் வீடியோவாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இதில் நிறைய டிப்ஸு எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இது உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, அப்படியே நம்ம விலாகுக்குள்ளே போகலாமா? வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போவோம். இப்போ காலையிலே பார்த்தீங்கன்னா சண்டே அப்படின்னாவே எப்போதும் மூ நான் மூணு ஐம்பது நாலு மணி, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பதுக்கே அலாரம் வைக்காமலே எனக்கெல்லாம் முழிப்பு வந்துடுது. ஆனால் வீடியோ மட்டும்தான் உங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுக்கறதில்ல. ஆனால் பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் மூணு ஐம்பதுக்கெலாம் முழிப்பு வந்துருச்சு. ஆனாலும் மறுபடியும் எந்திரிச்சு சரி சண்டே தானே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அலாரத்தை ஆஃப் பண்ணி வச்சுட்டு நல்லா தூங்கியாச்சு. தூங்கி எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா ஏழு இருபதுக்கு தான் அன்றைக்கி எந்திரிச்சோம். சரி, காலையிலே பார்த்தீங்கன்னா முதல் நாளே வந்து பெரும்பாலும் சண்டே வந்து வந்துடுச்சு அப்படின்னாவே காலையில் எந்திரிச்சு அரிபரியாக வேலை செய்கிற மாதிரி பிளான் பண்ண மாட்டேன். முதல் நாளே பார்த்தீங்கன்னா சட்னியெல்லாம் கொஞ்சம் சேர்த்து அரைச்சி வச்சுருவேன். கார சட்னி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடுத்த நாளைக்கும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி சேர்த்து அரைச்சி வச்சுக்குவேன். ஏன்னா காலையிலே எந்திரிச்சா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் கிச்சனுக்குள்ளே இல்லாமல் அந்த ஒரு நேரம் சமையலோடய முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி முதல் நாளே கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் நிறைய பிளான் பண்ணி செஞ்சு வச்சுருவேன். அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அன்றைக்குமே வந்து சட்னியெல்லாம் அரைச்சி வச்சுட்டு இருந்ததுனால சரி லேட்டாக எந்திரிச்சு ஆளுக்கு ஒரு தோசை சுட்டுக்கிட்டால் போதும் அப்படிங்கிறக்காக அப்படியே கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். தம்பிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவன் அன்னைக்கு வந்து வேலைக்கு போகணும், அதுக்காக தயிர் சாப்பாடு சாப்பாடு இருந்தது. அதனால பார்த்தீங்கன்னா அதில் அப்படியே தயிர் ஊற்றி பிசைஞ்சு கொடுத்து விட்டுட்டு அந்த சட்னியை கார சட்னியை வச்சு கொடுத்து விட்டேன். அது ரொம்ப சூப்பராக இருக்கும், தயிர் சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக அதுவே போதுமா அப்படின்ட்டா சரி ஓகேன்ட்டு அதையும் கொடுத்து விட்டுட்டு நாங்கள் ஆளுக்கு ஒரு தோசை கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதரைக்கு மேலே தான் சாப்பிட்டோம். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சதே ஏழு இருபதுக்கு தான் எந்திரிச்சேன்னா எந்திரிச்சு அதுக்கப்புறம் வாசல்லாம் வந்து கூட்டி விட்டுட்டு இந்த நம்மளுடைய வாசலில் பார்த்தீங்கன்னா பவள மல்லிப்பூ வந்து செடி வச்சுருக்கேன். அது காலையிலே எந்திரிச்சு அந்த வாசல் கூட்டவே மனசு வராது. ஏன்னா அவ்வளவு அப்படியே கொட்டி கிடக்கும் பார்த்துக்கோங்க. ஏன்னா பவளமல்லிங்கிறது நைட்டு பூத்து காலையில் அப்படியே நம்ம வாசல் ஃபுல்லாக கொட்டிடும். அது மரத்துலேயே இருக்காது, அப்படியே கீழே கொட்டிடும். அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. காலைல எந்திரிச்சோம்னாவே அந்த மணமே நம்மளை அப்படியே மதிமயங்கிற மதிமயங்க செய்யும். அதே போல் நைட்டும் பார்த்தீங்கன்னா அதோட வாசம் வந்து நம்மளோட போர்ட்டிகோவில் அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். அவ்வளோ பூ பூத்து கொட்டும். இனி பனிகாலம் வந்துருச்சு இல்லையா, பனிகாலத்துக்கு தான் அது வந்து நிறைய பூக்கும் பவளமல்லி. அந்த பவளமல்லி வந்து விநாயகருக்கு ரொம்ப உகந்த பூ, எல்லா கடவுளுக்குமே உகந்த பூ. பெருமாளுக்கும் அதிகமாக வந்து அந்த பூ வந்து வைப்பாங்க.
அதனால் நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா பவளமல்லியெல்லாம் சாஸ்திரத்துக்கு எல்லா பூச்செடியுமே இருக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த பவளமல்லியெல்லாம் வீட்டுக்கு முன்னாடி வச்சோம் அப்படின்னா எப்போதுமே வந்து வீட்டில் ஒரு தெய்வீக மனம் வந்து வீட்டுக்கு முன்னாடி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலே பார்த்திங்கன்னா மொதல் கோட்ரஸ் வீட்லலாம் இருக்கையில் நம்ம முன்னாடி மரம் வைக்க முடியாதுல்ல, அதனால க்ரோ பேக்கில் வச்சு வளர்த்தேன். நான் வந்து திண்டுக்கல் வீட்டில் இருக்கையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்போவுமே வந்து பூ அப்படியே உதிர்ந்து அந்த க்ரோ பேக் பெரிய க்ரோ பேக் வாங்கி அதில் வந்து செடி வாங்கி வச்சு வளர்த்தேன். அதுவுமே பூத்து அப்படியே கீழே வாசலுக்கு முன்னாடி கொட்டும். அந்த கொட்டுறதை பார்த்தாவே அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். இதுங்க நம்ம வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மரமாகவே வச்சு விட்டுட்டேன். இப்போ அங்கேருந்து கொண்டு வந்த அந்த க்ரோ பேக்கை வந்து அப்படியே கீழே அந்த பேக்கை வந்து கட் பண்ணி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சம் லைட்டாக குழி தோண்டி அப்படியே முன்னாடி அந்த ஏற்கனவே இருந்த பவளமல்லி செடியோடவே அப்படியே வச்சு விட்டுட்டேன். ஏன்னா கீழே அப்படியே வேர் போச்சு அப்படின்னாவே அது மரமாக வந்துடும் அப்படிங்கிறக்காக. அப்புறம் அதில் இருந்த பூவெல்லாம் பறித்து அப்படியே கோலத்துக்கும் வச்சு விட்டுட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நான் வச்சுருந்த அந்த டிசம்பர் பூச்செடி அது பார்த்திங்கன்னா பூத்து இருந்தது, அதிசயமாக இருந்தது. நான் சும்மா யதார்த்தமாக தான் பார்த்தேன். ஏன் காகித பூச்செடி கூட அந்த பூவிலேருந்து விழுந்திருக்கு போல் அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தா பூவே பூத்துருக்குது. அந்த டிசம்பர் பூ நல்ல ஒரு கலரு. டிசம்பர் பூவுன்னா வந்து நம்ம லைட் வயலட் கலரில் தானே இருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா ஒரு லைட் பிங்க் கலர் மாதிரி இருந்தது, லாவெண்டர் கலர் எப்படி இருக்கும் அது மாதிரி இருந்தது. அதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி முதல் பூ வந்து பறித்து சாமிக்கு தான் வைக்கணும்னு நினச்சேன்னா குளிக்காதனால நான் பறிக்கலை, சரி இருக்கட்டும் அப்புறம் பறிச்சுக்கோ அப்படின்ட்டு அப்படியே செடியோடவே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக ஒரு டீ வச்சு குடிச்சிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். அப்போ தான் வந்து கடைக்கே சரி மீன் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பணும். நான் தான் சொன்னேன் கொஞ்சம் லேட்டாக போனோம்னா தான் ஃப்ரெஷ்ஷாக மீன் இருக்கும். ஏன்னா வந்து நேரத்துலேயே போனோம் அப்படின்னா முதல் நாள் மீன் இந்த முன்னாடி வச்சுருந்த அந்த ஐஸ் மீனெல்லாம் கொடுத்து க கழிச்சு விடுவாங்க. அதனால் பழைய மீன் தான் வாங்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதனால் லேட்டாக போவோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா லேட்டாக பதினொன்றரை மணிக்கு போனோடனே நாங்கள் நினச்சிட்டு போன மீன் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. நான் என்ன நினச்சேன்னா இந்த மாதிரி சங்கரா மீன் வந்து குழம்புக்கு வாங்கிக்கலாம்னு நினச்சேன். ஹஸ்பண்ட் சொன்ன அப்படியே வஞ்சிர மீன் வாங்கி எனக்கு பொரிச்சு கொடுமா அப்படின்னாரு. அதான் காலையில் ஷார்ட்ஸ்லேயும் சொல்லியிருந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நண்டு வாங்கலாம் அப்படின்னு நினச்சும் போயிருந்தேன். ஏன்னா இப்போ வந்து பனிக்காலம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, அந்த சளிக்கெல்லாம் நண்டு நல்லது, கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து ரசம் மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு போயிருந்தோம். ஆனால் நண்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதே போல் வஞ்சிரமும் முடிஞ்சிருச்சு. நாலு மணிக்கே கடை ஓப்பன் பண்ணிடுவாங்களாமா. அதனால் சீக்கிரமே நிறைய கடை, ஒரு அஞ்சாறு கடை பார்த்துட்டு போனோம். எல்லா கடையிலையுமே மீன் முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு கடையில் தான் மட்டும் பார்த்தீங்கன்னா அது கடல் மீன் மட்டும் தான் வச்சு விற்கிறாங்க. நல்ல பெரிய கடையாக ஒரு கடை இருக்குது எங்கள் ஊரில். அப்புறம் அந்த கடைக்கு போயிட்டு இந்த வஞ்சிர மீன் மட்டும் இருக்குது, சாரி இந்த சங்கரா மீன் மட்டும் இருக்குது அப்படின்னாங்களா. நல்ல விலைக்கு இதாவது இருந்தது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே ஒரு ரெண்டரை கிலோ ஒன்று ஒரு ஒரு கிலோ அளவுக்கு வந்து குழம்புக்கும் ஒரு ஒன்றரை கிலோ அளவுக்கு மட்டும் வறுவலுக்கும் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. குழம்புக்கு வந்து சுத்தம் பண்ணி அங்கேயெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை வந்து ரெண்டாக வெட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த ஃப்ரை பண்ணுறதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா முழு மீனாகவே அப்படியே இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு அதில் அந்த கீரல் மட்டும் போட்டு கொடுக்க சொன்னேன். ஏன்னா அந்த மசாலாலாம் உள்ளே இறங்குறதுக்காக போட்டு கொடுத்தாச்சு. வந்தவுடனே பார்த்தீங்கன்னா எப்போதுமே நம்ம மீன் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா எந்த மீனாக இருந்தாலும் கொண்டு வந்தவுடனே தண்ணி ஊற்றி வச்சிடணும். நம்ம ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம மீன் குழம்பு செய்கிறோம் அப்படின்னா கூட தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா அந்த மீன் வந்து நொந்து போகாது. இன்னொன்று பார்த்திங்கன்னா நல்ல வெறப்பாக இருக்கும், மீன் வந்து புது மீன் மாதிரியே இருக்கும். அதனால் எப்போதும் மீன் நம்ம வாங்கிட்டு வந்தால் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இதெல்லாம் கிராமத்தில் நாங்கள் செஞ்ச வேலைகள் இதெல்லாம். அப்போல்லாம் அப்பா பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சந்தையில் போய் மீன் வாங்கிட்டு வந்தோடனே எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுருப்பா அப்படிம்பாங்க. அது மாதிரி எடுத்து மண் சட்டியில் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுருவோம். அம்மா வந்து ஏழு எட்டு மணிக்கு வயல்காட்டுக்கு போயிட்டு வந்து அதை வந்து குழம்பு உரசி செய்வாங்க. அதெல்லாம் அந்த அப்போ சொல்கிற விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் அப்படி அப்படியே நம்மளுக்கு வந்து அதெல்லாம் யூஸ் ஆகுது இல்லையா? அது மாதிரி கொண்டு வந்தோடனே தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். குழம்புக்கு உள்ள மீனை மட்டும் சாரி வறுவலுக்கு உள்ள மீனை மட்டும் ஃபஸ்ட்டு கழுவிட்டு சாப்பாடு நல்லா சூடாக வச்சு இது ஃப்ரை பண்ணி எனக்கு சாப்பாடு போட்டு பெரட்டி சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னாங்களா. சரி ஓகே அது மாதிரியே செஞ்சு கொடுத்துடலாமே அப்படின்னு நினச்சிட்டு ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரை பண்ணுற மீனை மட்டும் நல்லா கழுவுனேன். இது என்னென்னா இந்த தலையில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மண் மாதிரியே இருந்தது. மண் சேர் இருக்கும் இல்லையா, சேர் மண் அது மாதிரியே இருந்தது. அதெல்லாம் நல்லா வந்து ஓப்பன் பண்ணி நல்லா சுத்தமாக கல் உப்பு போட்டு ஒரு ஆறு ஏழு டைம் நல்லா உரசி உரசி நல்லா கழுவிட்டேன். கழுவி முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பள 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 பளன்னு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் மசாலா போட்டு ஊற வச்சுக்கலாம். ஊற வைக்கிறதுக்கு அடுத்த பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஏர் ஃப்ரையர் இருக்கிறதுனால சரி ஆயிலே இல்லாமல் இந்த டைம் செஞ்சு பார்க்கலாம். இது வரைக்கும் நான் வந்து ஏர் ஃப்ரையரில் மீன்லாம் பொரிச்சதே இல்லை. மற்றது கேக்கு செஞ்சுருக்கிறேன். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் தான் செய்வேன். சிக்கன் தந்தூரி தான் பெரும்பாலும் நாங்கள் வந்து அந்த ஏர் ஃப்ரையரில் செய்கிறது, ஆயில் இல்லாமல் செஞ்சு கொடுக்குறது. ஆனால் இந்த டைம் தான் சரி ஃபிஷ் செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு நினச்சிட்டு செஞ்சு பார்த்தேன். மொதல் வந்து அந்த ஐஏபி மிஷின் வந்து வச்சுருந்தப்போ பார்த்தீங்கன்னா அதிலெல்லாம் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வீடியோவெல்லாம் நான் கொடுத்துருப்பேன். இந்த மிஷின் வாங்கி கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷம் பக்கம் ஆகுது. ஆனால் இது வரைக்கும் நான் செஞ்சதே இல்லை. சரி இன்றைக்கி செஞ்சிடணும், ஆயில் இல்லாமல் செஞ்சு கொடுப்போம் அப்படின்ட்டு. நம்மளுக்கு வந்து இந்த சமையல் வந்து விதவிதமாக அது வந்து என்ன சொல்கிறது, விதவிதமானு சொல்கிறத விட அதை வந்து அந்த மனசார ஹார்ட்டிலேருந்து அப்படியே மனசார செய்கிறது அது ஒரு விதமான ஒரு பூரிப்பு இருக்கும் இல்லையா? அது என்னமோ நம்ம தான் பெருசாக சாதிக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும். அது எல்லாருனாலையும் முடியும். ஆனாலும் நம்மளுக்குள்ளே அப்படி நினச்சிக்குவோம், நான் தான் இதெல்லாம் செய்வேன், என்னால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளே நம்ம நினச்சிக்கலாம். வெளியில் சொன்னோம்னா ஏதாவது சொல்லிடுவாங்க. அதனால் நமக்குள்ளே அப்படி நினச்சிக்கிட்டு சரி உங்களுக்கு இன்றைக்கி நான் சூப்பராக மீன் பொரிச்சு கொடுக்குறப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிலே இல்லாமல் உங்களுக்கு பொரிச்சு தர்றேன், கொஞ்ச நேரம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள், ஒரு இருபது நிமிஷம் மட்டும் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பதினஞ்சு நிமிஷத்துலேயே இது வந்து நல்லா வெந்துடுது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஏர் ஃப்ரையர் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அது ஃப்ரீ ஹீட் ஓடிட்டு இருந்தது. ஏன்னா ஃப்ரீ ஹீட் பண்ணிட்டு தான் நம்ம எதாக இருந்தாலும் செய்யணும் இல்லையா, அது ஓடிட்டு இருந்தது. சரி அதுக்குள்ளேயும் மசாலா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது J P masala fish fry masala தான். ஐம்பது கிராம் பாக்கெட் எடுத்துக்கிட்டேன். அது கூட நான் எப்போதுமே வந்து எந் எந்த மசாலா வந்து ஃப்ரை பண்ண வாங்கினாலும் நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எல்லாம் போடுவேன். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், காரசாரமாக இருக்கும். அதுக்காக அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் வந்து அரிசி மாவு, ஒரு கொஞ்சம் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் வந்து மிளகாய் தூள், இதெல்லாம் நான் மறுபடியும் சேர்த்துக்குவேன் இது எல்லாமே. அது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில், நம்ம என்ன ஆயில் வேணாலும் விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஆயில் எதுக்காக நான் வந்து ஊற்றுறேன் அப்படின்னா, நம்ம வந்து மசாலா தடவிட்டு மேலே நம்ம ஆயில் அப்ளை பண்ண முடியாது. அப்போ வந்து நம்ம அப்ளை பண்ணோம்னா மசாலாவும் சேர்ந்து வரும். அதனால் மசாலாக்குள்ளே ஆயில் ஊற்றிட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து மீனில் வந்து அப்படியே மசாலா தடவையில் எல்லாமே ஒரே ஈவனாக ஆகிடும். அதனால வந்து ஆ அந்த மசாலாவுக்குள்ளே ஆயில் ஊற்றி கிண்டிடுவேன். இது வந்து என்னோடய பழக்கம். இது யாராவது செய்கிறா இருந்தால் இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சமாவது ஒரு பொட்டு ஒரு துளியாவது ஆயில் இருந்தால் தான் அந்த உணவுப் பொருளும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று நம்மளுடைய உடம்புக்கு வந்து பொரித்து எடுத்து சாப்பிட்டா தான் வந்து ரொம்ப ஆயில் சேரக்கூடாது அப்படிங்கிறது. ஆனால் கொஞ்சமாவது நம்ம உடம்புக்கு நம்மளுடைய மூட்டு ஜாயிண்ட்டுக்கெல்லாம் ஆயில் தேவைப்படும். நம்ம ஆயில் குறைக்க குறைக்க பார்த்திங்கன்னா மூட்டு வலியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மூட்டோட ஜாயிண்ட்டுக்கெல்லாம் ஈரப்பதம் எப்போதுமே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ தான் வந்து அந்த மூட்டு வலியெல்லாம் வராது அப்படின்ட்டு. இது வரைக்கும் நம்மளுக்கு வந்ததில்லை. இருந்தாலும் பார்த்திங்கன்னா இனியும் வரக்கூடாதுங்கிறக்காக தான் கொஞ்சம் கொஞ்சம் ஆயிலெலாம் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது தான். ரொம்ப போட்டு எல்லாத்தையும் குறைக்கக்கூடாது. அதுக்காக பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஆயிலும் கந்து கலந்துக்கிட்டேன். கலந்துட்டு இவ்வளோ மீனுக்கும் அந்த ஒரு ஸ்பூன் ஆயில் தான் அப்படியே கலந்துட்டு அப்படியே வந்து அந்த ஓப்பன் பண்ணி விட்டுருந்தாங்கல்ல, கீரல் பண்ணி விட்டுருந்தாங்கல்ல, அதில் எல்லாமே வந்து நல்லா மசாலாவை வந்து தடவி விட்டுட்டேன். ஏன் இவ்வளோ மசாலா போடுறேன் அப்படின்னா இது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். மொறு மொறுன்னு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு சேர்க்குறப்போ நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். நான் பெரும்பாலும் மசாலா வந்து கொஞ்சம் அதிகமாக தான் போடுவேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெஸ்ஸு பிளேட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வச்சேன் நான். என்கிட்ட வந்து அந்த பட்டரு பேப்பர் இருந்ததுன்னா அதை நம்ம வந்து ஃப்ளாட்டாக விரிச்சிட்டு அது மேலே வச்சோம் அப்படின்னா நல்லா வந்து ஒட்டாமல் நம்மளுக்கு வரும். என்கிட்ட அந்த பேப்பர் இல்லை, அதை நான் வாங்கவும் இல்லை இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா சரி ஓகே இதிலே வச்சு விட்டுறலாம் அப்படின்ட்டு அந்த மெஸ் பிளேட்டில் எடுத்து அப்படியே வந்து வச்சு விட்டுட்டேன். ஆனால் கொஞ்சம் ஆயில் தடவி நான் வச்சுருக்கணும். அதை வந்து சோம்பேறித்தனப்பட்டுட்டு விட்டுட்டேன். சரி இப்படியே வச்சா வந்துரும்னு நினச்சி வச்சேன். அது பார்த்திங்கன்னா அந்த ஆயில் மேலே நம்ம அந்த மெஸ்ஸில் வந்து அந்த பிளேட்டில் ஆயிலை தடவிட்டு அதுக்கப்புறம் அந்த மீனை வச்சுருந்தோம்னா கொஞ்சம் ஒட்டாமல் வந்திருக்கும். ஆனால் நல்லா வந்து வெந்துருச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா ஒரு பூ மாதிரி கரெக்டாக நான் வந்து அதோட செக்ஷன் நான் வந்து ஆன் பண்ணி விட்ட உடனே பதினஞ்சு நிமிஷம் தான், அதுக்குள்ளேயே நான் மற்ற வேலைகள்லாம் செஞ்சுட்டேன். அந்த பதினஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அப்படியே பூ மாதிரி வெந்திருந்ததுங்க. அப்படியே அந்த மீனோட டேஸ்ட்டு, அந்த ஒரிஜினல் மனம், அந்த மசாலா மனம், அடாடா அவ்வளோ நல்லா இருந்தது. அந்த கடல் மீனோட அந்த டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நம்ம பொரித்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஏர் ஃப்ரையரில் வச்சு சாப்பிடும்போது ஒரிஜினல் டேஸ்ட்டு அப்படியே கிடைக்கிது. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னேன் அப்படி என்னோடய ஹஸ்பண்டு. அவர் ருசித்து ருசித்து சாப்பிட்ற பார்க்கவே நம்மளுக்கு ஒரு மன திருப்தி, அவ்வளோ ஒரு மன திருப்தியாக இருந்தது. என்னமோ பெரிய சாதனை பண்ண மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் மீதி இருந்த மீனையும் அப்படியே மசாலாவை தடவி அப்படியே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு சரின்ட்டு கொஞ்சம் குழம்புக்கு வந்து புளி எடுத்து ஊற போட்டாச்சு. ஊற போட்டுட்டு சாப்பாடு வச்சுட்டு அதுக்குள்ளேயே சாப்பாடு ஆயிடுச்சு. அதை எடுத்து வச்சுட்டு மறுபடியும் மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்படி வந்து மீன் குழம்பு செய்வேன்னா எல்லா மீனும் அப்படி தான். அதாவது கடல் மீனாக இருந்தாலும் சரி, இல்லை ஆற்று மீனாக இருந்தாலும் சரி, டேம் மீனாக இருந்தாலும் சரி, எங்கள் ஊர் ஸ்டைலில் அந்த செட்டிநாடு ஸ்டைலில் தான் நான் வந்து மீன் குழம்பு வைப்பேன். நல்லா புளிப்பு காரம் சாரமாக ரொம்ப சூப்பராக இருக்கும் குழம்பு. அந்த மாதிரி தான் செய்வேன். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா புளியை வந்து கொஞ்சம் வந்து கம்மி பண்ணிக்குவேன். தக்காளி வந்து அதிகமாக சேர்த்துக்குவேன். இப்போ நான் ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன்னா மீடியம் சைஸு கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்தனால ஒரு அஞ்சு தக்காளி பக்கம் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெரிய சோம்புன்னு சொல்லுவோம்ல, பெரிய ஜீரகம், அதாவது சோம்பு, அதுதான் போடணும். அதுதான் வந்து மனம் வந்து நல்லா இருக்கும். கொஞ்சம் நிறையவே போட்டோம் அப்படின்னா இன்னுமே அந்த குழம்பு சாப்பிட சாப்பிட அதோட மனம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு அப்படின்னாவே பச்சை மிளகா தான் போடணும் இல்லையா? இது அடுத்த நாள் பழைய சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்றப்ப இந்த பச்சை மிளகா ஒரு மிளகாயே போதும், அதை வச்சு ஒரு குண்டாஞ்சோறு சாப்பிட்டுடலாம். எல்லாத்தையும் பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட நம்ம பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எது இருந்தாலும் சரி நம்ம போட்டுக்கலாம். நான் பெரும்பாலும் பெரிய வெங்காயம் தான் போடுவேன். ஏன்னா செட்டிநாடு ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு விவரம் தெரிஞ்சு பெரிய வெங்காயம் தான் போடுவாங்க குழம்புக்கு. அதனால பெரிய வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்குறக்குள்ளேயும் இந்த தக்காளியை நல்லா பொடியாக நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். சில பேர் பார்த்திங்கன்னா தக்காளியை வந்து கரைச்சி ஊற்றுவாங்க. இப்போ நம்ம ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா குழம்பு ஃபஸ்ட்டு கூட்டிடுவாங்க. அந்த தக்காளி புளி எல்லாம் கரைச்சிட்டு அது கூட அவங்களே வந்து அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பொடியை தான் வீட்டில் பெரும்பாலும் பொடி வந்து அரைச்சி வச்சுருப்பாங்க, அதை தான் சேர்த்துக்குவாங்க. நான் வந்து பொடியெல்லாம் அரைக்கிறதில்ல, கடையில் இருக்கிறதே வாங்கிக்கிறது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குழம்பு, புளிக்குழம்பு, முட்டை குழம்பு எதாக இருந்தாலும் மீன் குழம்புக்கெல்லாம் ஆச்சி குழம்பு மிளகாய் தூள் தான் வாங்கிக்குவேன். அதை வாங்கிட்டு அதுதான் குழம்புக்கு நான் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி முடிச்சதுக்கப்புறம் தக்காளி நல்லா கூழ் மாதிரி வேகட்டும். அதுக்குள்ளேயே கொஞ்சம் அதில் கல்லுப்பும் போட்டு விட்டுட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும் இல்லையா? அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சு எடுக்கிறோம், எப்படி வெந்திருக்குமோ என்னமோ ஏதோன்னு ஒரு பயம் இருந்ததா, அவ்வளோ சூப்பராக வெந்திருந்தது. உண்மையாலுமே அவ்வளோ நல்லா ஒரு மொறுமொறுப்பாக அப்படியே அந்த சு சுட சுட சாப்பாட்டில் அந்த மீனை பிச்சு போட்டு அதில் பெரட்டி சாப்பிட்டாரு. அவ்வளோ ஒரு பார்க்கவே சந்தோஷமாக இருந்துச்சுன்னா பாருங்களேன். அதுக்கப்புறம் அந்த ஃபிஷ்ஷுக்கு தேவையான கொஞ்சம் ஆனியன்லாம் வெட்டி கட் பண்ணி கொடுத்தேன். கொஞ்சம் லைட்டாக வந்து ஒட்டிக்கிச்சு, அதில் அந்த மசாலா வந்து ஒட்டிக்கிச்சு. ஏன்னா நல்லா அப்படியே பூ மாதிரி வந்துருச்சு. அப்படியே அந்த இடுக்கியில் எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா உடைய ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு ஆ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி கொஞ்சம் ஆயில் தடவி வச்சுருக்கணும், இல்லை அப்படின்னா அந்த பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருந்துருக்கணும். நான் சரி வந்துரும்னு நினச்சேன், நான் இந்த அளவுக்கு ஒட்டும் அப்படின்னு நான் நினைக்கல. ஆனால் எல்லாமே வந்துருச்சு. கொஞ்சம் ஆற ஆற பார்த்தீங்கன்னா அது அப்படியே வந்துருச்சு. அப்படியே சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன். அவர் அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தார். அதுக்குள்ளேயே நம்ம குழம்பு தாளித்து விட்டுடலாம், அவர் சாப்பிட்டு முடிக்க முடிக்க குழம்பு ரெடி ஆயிரும், மறு சாப்பாட்டுக்கு குழம்பு ஊற்றி கொடுத்துடலான்ட்டு அப்புறம் வந்து டக்குன்னு சாப்பாட்டை போட்டு கொடுத்துட்டு குழம்பு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ தக்காளி நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு, ஏன்னா ஒரு கிலோ மீன்கிறப்போ ஐம்பது கிராம் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் எடுத்துக்கிட்டேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அந்த காஷ்மீர் சில்லி பவுடர் இருக்கிறதுல, இது கலருக்காகவும் கொஞ்சம் காரத்துக்காகவும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா மீன் குழம்பு அப்படின்னாவே வந்து அதுவும் நம்ம கடல் மீன் அப்படின்னாவே வந்து கொஞ்சம் கவிச்சி அடிக்கும் இல்லையா, அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா அந்த புளிப்பு, காரம், உப்பு இது எல்லாமே சரிசமமாக இருக்கணும். ஈவனாக இருந்தால் தான் அந்த குழம்பு வந்து நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ புளி கரைச்சி இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எப்போதுமே நீங்கள் மீன் வாங்குனீங்க அப்படின்னா கடல் மீன் அப்படின்னாவே இந்த சங்கரா மீன் வாங்கி செஞ்சு பாருங்கள், குழம்பு நல்லா இருக்குங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், மீனும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த மத்தி மீனெல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், மீனும் நல்லா இருக்கும். ஆனால் பயங்கர ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருக்கும். அது வந்து ஒரு ரெண்டு நாள் ஆனாலும் இந்த வீட்டை விட்டு போகவே போகாது, அந்த ஸ்மெல் அப்படி இருக்கும். ஆனால் இந்த மீன் அப்படிலாம் ஸ்மெல் வராது, அந்த கவிச்சி ஸ்மெல்ங்கிறது இந்த மீனில் இருக்காது. அதனால பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் வந்து குழம்புக்கு அப்படின்னாவே கடல் மீன் எடுக்கிறேன் அப்படின்னாவே சங்கரா மீன் எடுத்துக்குவேன். இல்லை அப்படின்னா டேம் மீன் அப்படின்னா ஜிலேபி மீன் எடுத்துக்குவேன். இந்த ரெண்டு மீன் தான் மாற்றி மாற்றி நான் வந்து எடுப்பேன். ஏன்னா அந்த டேஸ்ட்டு எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிச்சிருச்சு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருந்த மீனெல்லாம் இதில் வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தட்டு போட்டு மூடி வச்சுட்டோம் அப்படின்னா மீன் நல்லா வெந்துடும். அப்படியே வந்து குழம்பும் நல்லா கொதிச்சு வந்துடும். அந்த பச்சை வாசம் எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இறக்குறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிள்ளையை அப்படியே வந்து முழு கருவேப்பிள்ளையை அப்படியே போட்டு அடுப்பை வந்து சிம் பண்ணி அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த கருவேப்பிலை வேக வேக அதோட மணமும் அந்த குழம்போட மணமும் அவ்வளவு சூப்பராக இருக்கும். இது இட்லி தோசைக்கெல்லாம் இந்த மீன் குழம்ப அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும் குழம்பு. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, மீனுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ ரெண்டு கொத்து கருவேப்பிள்ளையை அப்படியே நான் உள்ளே போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் மீன் குழம்பு செய்யும்போது செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பெல்லாம் செஞ்சோம்னா இது மாதிரி கருவேப்பிள்ளையை முழு கருவேப்பிள்ளையாக உள்ளே எடுத்து போடுங்க. இப்போ சூப்பரான நல்ல ஒரு டேஸ்டியான நல்ல காரசார காரசாரமான ஒரு செட்டிநாடு ஃபிஷ் குழம்பு ரெடி. அதுக்கப்புறம் குழம்பெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு நானும் சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி ஓகே கொஞ்சம் வந்து இந்த மணி பிளான்ட் வந்து முத நம்ம பூஜை அறைக்கு முன்னாடி வந்து ஹேங் பண்ணி விட்டுருந்தோம் இல்லையா, அது கொஞ்சம் இன்னும் நல்லா தலையிட்டோம் அப்படிங்கிறக்காக மழை பெஞ்சிட்டு இருந்தப்போ எடுத்துக்கொண்டே வெளியில் வச்சேன். அது உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லாவே தழைஞ்சு வந்துருச்சு. சரி அதில் வந்து இந்த வெளியில் தழைஞ்சி எக்ஸ்ட்ரா தொங்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து உள்ளே அப்படியே நல்லா ஹேங் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்ம ட்ரெஸ் எல்லாம் எடுத்தோம் அப்படின்னா அதில் ஒரு ஊக்கு மாதிரி கண்ணாடி மாதிரி கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நான் என்றைக்குமே கீழே போட மாட்டேன், அதை காட்டுவோம் பாருங்கள். அதெல்லாம் எடுத்து நான் வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்குவேன். இது மாதிரி மணி பிளான்ட் செடியை நம்ம வளர்க்குறக்கு நல்லா சுற்றி நம்ம ஒரு பாட்டு வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா அதை ஃபுல்லாக வந்து நம்ம திரும்ப திரும்ப அதுக்குள்ளேயே சுருட்டி சுருட்டி விட்டுட்டு அந்த வேர் போகிற இடத்துல அந்த பின்னை வச்சு அப்படியே குத்தி விட்டோம் அப்படின்னா அது ம நல்லா தழைஞ்சு வந்துக்கும். இப்போ இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மூணு நாலு இது வந்து உள்ளே நான் வந்து பதிச்சு விட்டுருப்பேன். முதல் ஏற்கனவே உங்களுக்கு பழைய வீடியோலாம் கொடுக்கும்போது நான் வந்து கொடுத்துருப்பேன். இப்போ பாருங்கள் இந்த மணி பிளான்ட் செடி மொதல் எவ்வளோ சின்னதாக இருந்தது, பூஜை ரூமுக்கு முன்னாடி மாட்டி இருந்தது. இப்போ பாருங்கள் செடி ஃபுல்லாக அந்த பாட்டு ஃபுல்லாமே நல்லா வந்து அடர்த்தியாக தழைஞ்சு வந்துருச்சு. மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால அந்த அரிபூச்சி சொல்லுவோம்ல, அது குட்டி குட்டி பூச்சி வந்து இந்த செடியில் இருந்தது. அது எப்படி வந்ததுன்னு தெரியல. இவ்வளோக்கும் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சுவர் மேலே தான் வச்சுருந்தேன். மறுபடி அந்த முதல் நாள் தான் பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக செடி இப்படி பார்க்கும்போது இருந்ததா, அதெல்லாம் மறுபடியும் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். இப்போ அதில் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷர்ட்டெல்லாம் வாங்கினோம் அப்படின்னா, ஷர்ட்டு நம்ம சுடிதாரெல்லாம் வாங்கினோம் அப்படின்னா இந்த பின் கொடுத்துருப்பாங்க இல்லையா, இதை வந்து கீழே போடாதீங்க. எப்போதுமே எடுத்து ஒரு பாக்ஸில் வச்சுக்கோங்க. இது மாதிரி செடிக்கு வந்து நம்ம எந்த செடியாக இருந்தாலும் சரி, பதியம் போட்டு நம்ம வளர்க்கக்கூடிய எல்லா செடிக்கும் இந்த பின்னு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் இப்போ வந்து ரெண்டு மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஏன்னா வந்து ரெண்டு பாட்லேயுமே வந்து ரெண்டை மட்டும் உள்ளே அப்படியே சுற்றி ஹேங் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து அப்படியே நம்ம ஹூக் பண்ணி விட்டுறலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஹேங்கிங்கை வந்து லைட்டாக தூக்கி பார்த்தேன். ஏன்னா நம்ம ஊக் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம அமுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா செடி வந்து கட்டாயி வந்தாலும் வந்துடும் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் தூக்கி பார்த்தேன். ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் சுற்றி வந்தது, ஓப்பனாக வந்தது அப்படின்னா நம்ம அது மாதிரி வந்து ஹேங் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு தூக்கி பார்த்தேன்னா அது வந்து சிக்கிற மாதிரி இருந்தது. மறுபடியும் அதெல்லாம் உள்ளே நுழைத்தி கொண்டு வந்து இப்போ அப்படியே வந்து நம்ம அந்த வேர் வரு வேர் வரும் இல்லையா, கணு, அந்த கணுக்கிட்ட அப்படியே வச்சு ஒரு அமுத்து அமுத்தி விட்டுட்டோம்னா அந்த வேர் வந்து மறுபடியும் உள்ளே தலையே உள்ளே போகும் இல்லையா. அப்போ மறுபடியும் இதில் வந்து அடர்த்தியாக அந்த செடி வந்து புதுசாக மறுபடியும் வேர் வரும்போது செடி வந்து இன்னும் அடர்த்தியாக தலையும். இதுதான் சின்ன சின்ன டிப்ஸ் இந்த செடிகளெல்லாம் வளர்க்குறதுக்கு. இப்போ அப்படியே நம்ம வந்து ஹேங் பண்ணி விட்ட உடனே தண்ணியும் ஊற்றி விட்டுறணும். அப்போ தான் அந்த வேர் கணுவிலேருந்து அப்படியே அதை அமுந்தி உள்ளே போகும். மண்ணுக்குள்ளே உள்ளே போகிறப்போ அதில் வந்து புது வேர் வந்து வர ஆரம்பிக்கும். இப்போ தண்ணியெல்லாம் ரெண்டு செடியிலையும் அதே மாதிரி வந்து செஞ்சு வச்சிடலாம். ஏன்னா மறுபடியும் நான் ஹாலெல்லாம் மறுபடியும் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கணும். இவன் ஆயுத பூஜைக்கு முதல் நாள் க்ளீன் பண்ணது தான். அதாவது நம்ம எப்போதும் கூட்டுவோம் தொடப்போம், அது வேறு. இருந்தாலும் ஃபுல்லாக டஸ்டெல்லாம் அடித்து க்ளீன் பண்ணல இல்லையா. மறுபடியும் நான் அடுத்த வேலைகள்லாம் அது செய்யணும். அது செஞ்சதுக்கப்புறம் தான் இதை தூக்கி கொண்டே மறுபடியும் ஹேங் பண்ணுவேன். அது வரைக்கும் வெளியவே இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக இப்போ அப்படியே அந்த ஊக்கு போட்டு மாட்டி வச்சு தண்ணியை ஊற்றி வச்சுட்டு, ஏன்னா தண்ணி ஊற்றுறதோட நம்ம உள்ளே கொண்டு போனோம் அப்படின்னாலும் அந்த தண்ணி லீக் ஆகி சொட்டு சொட்டாக வடிஞ்சிட்டே இருக்கும். ஏன்னா உட்டெல்லாம் வேஸ்ட்டாக போயிடுங்கிறக்காக சரி தண்ணியை ஊற்றிட்டு வெளியிலே அந்த காம்பவுண்ட் சுவர் மேலேயே வச்சுட்டேன். அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக அப்படியே விட்டுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சண்டே மார்னிங்லேருந்து மதியம் வரைக்கும் ஒரு ரெண்டரை வரைக்கும் நான் செய்த வேலைகளை அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். நீங்கள் கேட்ட லாங் வீடியோவாகவே உங்களுக்கு கொடுத்தாச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ நான் வந்து கொடுக்குறேன். ஒரு அம்மா வந்து தொடர்ந்து வந்து ஹோம் டூர் வீடியோ கொடுங்கப்பா கொடுங்கப்பான்னு கேட்குறீங்க. எனக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்னதான், எனக்கு ஹோம் டூர் வந்து வீடியோ கொடுக்குறதுக்கு சாரி, எனக்கு வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அது நீங்கள் இன்றைக்கி காலையிலே போட்டிருந்தீங்க, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போலப்பா அப்படின்ட்டு. ஆமாம், எனக்கு வீட்டை வந்து உள்ளெல்லாம் பெட்ரூமெல்லாம் நான் காட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு இல்லை. ஆனால் நான் வீடியோ கொடுக்கும்போது நான் ஒவ்வொரு விலாக்லேயும் நான் வந்து காட்டுறேன். ஒரே வந்து எனக்கு வீட்டை காமிக்கணுங்கிற ஒரு அந்த ஒரு விருப்பம் எனக்கு இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா நான் விலாக்லேயே நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள்.
அதுக்கப்புறம் நம்ம தென்னை மரத்துலேருந்து பார்த்திங்கன்னா தேங்காய் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சா. ஒரு கொத்தில் உள்ள தேங்காயை ஒவ்வொன்றா ஒவ்வொரு நாளும் விழுகும். அதில் ஒன்று விழுந்து கிடந்தது. சரி அதை எடுத்து அப்படியே வச்சிடலாம். ஒரு அஞ்சாறு தேங்காய் உரித்து வச்சது இருந்தது.
தேங்காய் ஏற்கனவே.
சரி இதை உரிக்க வேண்டாம், எடுத்து அப்படியே மட்டையோடய வச்சிருவோன்னு சொல்லிவிட்டு அந்த தேங்காய் எடுத்து அப்படியே வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சன்டே vlog. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறேன், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை எனக்கும் சொல்லிக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.